Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aanmiga Ula யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து பல ஆன்மீக பதிவுகளை பார்த்து வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்மளுடைய வாழ்வில் அன்றாடம் நம்மளுடைய தேவைகளை கேட்கக்கூடிய இடமாக வீட்டினுடைய பூஜை அறை தான் இருக்கிறது. இந்த வீட்டினுடைய பூஜை அறையினுடைய பராமரிப்பு ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டாலே அவருடைய வாழ்வில் எல்லா விதமான நலங்களை தரக்கூடிய அற்புதமான செயல்கள் அவ்வீட்டில் நடைபெறும் என்பது நம்மளுடைய நம்பிக்கை. எந்த மதமாக இருக்கட்டும், எந்த செயலாக இருக்கட்டும், கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு இறை வழிபாடு என்பது அவனை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலை செய்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்கிறது. அண்டம் என்ன சொல்கிறதோ அதை தான் பிண்டம் செய்யும் என்ற பழமொழியை நாம் அடிக்கடி கேட்டிருக்கிறோம். இந்த அண்டத்தில் உள்ள நல்ல செயல்கள் எல்லாம் நம்மளுடைய வீட்டினுடைய பூஜை அறையினுடைய பிரதிபலிப்பாகத்தான் நாம பார்க்கிறோம். ஏன்னா அண்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வடிவாகத்தான் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவனுக்குன்னு ஒரு இடத்தை ஒதுக்கி நம்ம வழிபடக்கூடிய இடம்தான் பூஜை அறை. அப்போ அந்த அண்டத்தினுடைய ஆற்றல்கள் நம்மளுடைய பூலோகத்துல ஒரு சில பொருட்களின் மீது ஊடுருவி இருக்கிறது. அந்த பொருள் எல்லாம் நம்மளுடைய பூஜை அறையில் இருந்தால் கட்டாயமாக நம்மளுடைய வாழ்வில், நம்மளுடைய மனநிலையில், பிரபஞ்சத்தில் நாம் என்ன சமிக்கையாக கொடுக்கிறோமோ, அதாவது இறைவனிடத்தில் என்ன தேவை என்று கேட்கிறோமோ அது நமக்கு உடனடியாக கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ ஒரு பூஜை அறை என்பதுல நாம என்ன விஷயத்தை அடிப்படையா முதல்ல வைக்கணும் அப்படின்னா, ஒரு அண்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எல்லாத்தையுமே பிண்டம் ரூபமாக ஒரு நேர்மறையான ஆற்றலை தருவது மயிலிறகு. ஸோ ஒரு வீட்டினுடைய பூஜை அறையில கட்டாயமாக மயிலிறகு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். குறிப்பாக அந்த மயிலிறகு மாசற்று இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பொருளை வாங்கி வச்சிட்டாலே அதோடைய தன்மை நமக்கு கிடைச்சிருன்றாங்க. அது தவறு. அந்த பொருளை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள், பயன்படுத்தும் பொழுதுதான் அந்த பொருளுக்கு ஆற்றலும் சுத்தத்தன்மையும் கிடைக்கும். ஸோ அதனால் அதை பயன்படுத்தக்கூடிய விதம் என்பது மிக மிக முக்கியம். வாங்கி வச்சுட்டு அதை அசைக்காம வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் பலன் கிடையாது. அதனால மயிலிறகை ஒவ்வொரு வாரமும் எடுத்து துடைத்து புதுப்பித்து நம்மளுடைய உடல்ல வருடி இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது கட்டாயமா நம்ம ஒரு நல்ல நேர்மறையை பெறுகிறோம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். இரண்டாம் கட்ட விஷயமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டினுடைய பூஜை அறையில் மூங்கில் கூடையில் நெய்வேத்தியம் செய்வது, வாழை இலையில் நெய்வேத்தியம் செய்வது சால சிறந்தது. நிறைய பேர் வீட்டில் இன்னைக்கு வந்து பித்தளை பாத்திரங்கள் நிறைய இருக்கு, நான் தவறுன்னு சொல்லலை. ஆனா இயற்கையில் கிடைக்கக்கூடிய பொருளுக்கு நம்மளுடைய செயற்கையாக உருவாக்கக்கூடிய பொருளை காட்டிலும் 100 மடங்கு சக்தி. அதனால வீட்டினுடைய பூஜை அறையில பெரும்பாலும் மூங்கில் தட்டுக்கள், மூங்கில் கூடைகள், வாழை இலை இதுல நெய்வேத்தியம் செய்தீர்கள் ஆயின் கட்டாயமாக உங்களுக்கு மென்மேலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு மறக்காதீர்கள். குறிப்பாக இனிப்பு தொடர்புடைய நெய்வேத்தியம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல குரு சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்பட்டு பூஜை அறை என்பது மிக மங்களகரமான இறைவன் நம்மோடு இனிமையாக இனிப்பாக ஊடுருவக்கூடிய அமைப்பை பார்க்க முடியும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில என்ன பொறுத்தளவுல மகாலட்சுமி, குபேரநிதி, பெருமாள் இந்த மாதிரி செல்வ குறியீட்டை குறிக்கக்கூடிய கடவுளுக்கு நெய், தேங்காய் எண்ணெய் இந்த இரண்டு கலந்த அல்லது இரண்டும் தனித்தனியாக ஏற்றக்கூடிய முறைகள் செய்வது வீட்டிற்கு நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி மன நிறைவை தரும். அதே போல ஒரு வீட்டினுடைய பூஜை அறையில அரிசி வைத்து பயன்படுத்துறது, அரிசி மூட்டை வைத்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. குறிப்பாக அந்த அரிசி எடுத்து பயன்படுத்துவதற்கு கடைகள்ல திருமண் படி அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த திருமண் படி எப்படி இருக்கும் அப்படின்னா நாமம், சங்கு சக்கரம் இணைந்து அந்த திருமண் படியில இருக்கும். அந்த படியை நீங்க சமையல் அரிசி எடுக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா, குறிப்பா பூஜை அறையில வைத்து பயன்படுத்துனீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம வீட்டுல இந்த பசி பட்டினி என்ற ஒரு நிலை இல்லாத அமைப்பை நமக்கு பெருமான் வழங்குவார். அதே போல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல நேர்மறை ஆற்றல் இருப்பதற்கு, குறிப்பாக அதிலும் ஒரு பூஜை அறையில நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் வெற்றி அடையணும் அப்படின்னா அங்க வெள்ளருக்கு விநாயகர் என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. ஸோ இந்த வெள்ளருக்கு விநாயகரை எப்பொழுதும் தயவு செய்து மஞ்சள் பூசாமல் வைக்க வேண்டாம். மஞ்சள் பூசி ஒவ்வொரு நாளும் வீட்டில் உள்ள ஆண்மகன் வெள்ளருக்கு விநாயகரை வழிபட்ட பிறகு தனக்கு எது இஷ்ட கடவுளோ அதை வழிபடும் பொழுது நேர்மறையான தான் வைக்கக்கூடிய சங்கல்பத்தில் உறுதியான வெற்றியை பெறுகிறார். ஏன்னா வெள்ளருக்கு விநாயகர் என்பது சூரியனுடைய சமித்து. ஸோ இந்த இடத்துல சூரியன் தான் ஒரு பூஜையினுடைய பலிதத்தையும் பூஜையினுடைய வலிமை பெறக்கூடிய தன்மையும் குறிப்பவன் யாருன்னா இந்த சூரிய பரமாத்மாவே. அப்போ இந்த இடத்துல வெள்ளருக்கு விநாயகரோடு நாம பாத்தீங்கன்னா மஞ்சள் பூசி வைத்து ஒரு வீட்டினுடைய ஆண்மகன் அல்லது பெண்மகள் அன்றாட வழிபாட்டை செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதே போல ஒரு பூஜை அறையில முடிந்தவரை கல்மாவு கோலங்களை தவிர்த்துடுறது நல்லது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா கல்மாவு வாங்கி நிறைய அச்சுக்கள்லாம் வைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். முடிந்தவரை அரிசி மாவை அரைத்து மாக்கோலம் போடும் பொழுது அந்த இடத்துல நமக்கு பூமி வசியம் ஏற்படும், நிலபுலன் பிரச்சனை குறையும். வீடு வாங்கணும், ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, மாக்கோலம் போடுறீங்க, கட்டாயமா உங்களுக்கு அடுத்து ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய சங்கல்பத்தை தான் நாம பூமியில கோலமாக மாக்கோலமாக வைக்கிறோம். ஸோ இந்த இடத்துல பூமியை வசியம் செய்யணும்னா சந்திரகாரகம் முக்கியம். அதுதான் நம்ம மாக்கோலமா பயன்படுத்துறோம்.
ஸோ இதை வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாக்கோலம் பூஜை அறையில் போடும் பொழுது கட்டாயமாக நமக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய வசியம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய எந்திரங்கள் இருக்கிறது, ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது, செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய தாமரைப்பூ இருக்கிறது. ஸோ இது மாதிரியான குறியீடுகளை நீங்கள் அந்த மாதிரி மாக்கோலம் வழியாக போடும் பொழுது வீட்டில் உள்ள பெண்கள் வந்து நிறைய செல்வ ஈர்ப்பையும் வீடு வாங்கக்கூடிய யோகத்தையும் பூஜை அறை நமக்கு கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையினுடைய வாசல்ல எப்போதுமே வெள்ளி செவ்வாய் அப்படின்னா மாவிலை தோரணங்கள் கட்டாயம். ஏன்னா மாவிலை தோரணம் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது அவ்வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமியினுடைய ஈர்ப்பை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அதே போல மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இரண்டு ஜீவராசிகள், ஒன்று கோ, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கஜத்தினுடைய முகம். ஸோ அந்த கஜத்தினுடைய முகத்தை பெரும்பாலும் வந்து கேரள மக்கள் நல்லா பயன்படுத்துவாங்க. நிறைய செல்வ ஈர்ப்பு, பொதுவாக வந்து நகை தொடர்புடைய ஈர்ப்பெல்லாம் அவங்களுக்கு அதிகமாக ஈட்டக்கூடிய காரணம் அந்த கஜமுக வழிபாடும் காமதேனு வழிபாடுமே. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து வீட்டினுடைய பூஜை அறையில இரட்டை கஜங்கள் துதுக்கியை தூக்கிய வண்ணமும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா காமதேனுவினுடைய உருவத்தையும் நாம வைக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ இந்த மாதிரியான பொருள் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்றேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டோடைய பூஜை அறைக்கு ஆகர்ஷண சக்தி வரணும் இல்லையா? இப்போ கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, கலச திரவியம்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வேணும் இல்லையா? அதனால இந்த இடத்துல ஆகர்ஷண சக்தி என்பது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை குறிப்பது தான். அப்போ இந்த இடத்துல ஒரு பித்தளை சொம்புல சாதாரணமான தண்ணீர், பின்பு பன்னீர் விட்டு நாம என்ன பண்ணணும்னா பன்னீர் ரோஜா இதழ்கள், அதற்கு பிறகு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்ப் இதெல்லாம் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா பூஜை அறையில வைக்கணும். இவ்வாறு நீங்கள் வந்து வைக்கும் பொழுது அவ்வீட்டில் குலதெய்வ வசியம் உறுதியாக இருக்கும். வீட்டினுடைய பூஜை அறையை திறந்தாலே கமகமன்னு ஒரு வாசனை இருக்கும். இதை நீங்க அன்றாடம் மாற்றி விடுவது நல்லது. இந்த தீர்த்தத்தை பூச்செடிகளில் ஊத்திடுறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதே போல கட்டாயமா பூஜை அறையில சங்கு சக்கர நாமம் வைத்து பயன்படுத்துவது மிக சால சிறந்த விஷயத்தை நமக்கு கொடுக்கும். அதே போல ஒரு வீட்டுல வந்து பூஜை அறை வந்து எந்திரத்தை நீங்க அபிஷேகம் பண்ணணும். அதே போல படங்கள் எல்லாமே நீங்க துடைக்கணும் அப்படின்னா பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க படத்தை துடைத்து அந்த படத்துக்கு வந்து உருவேற்றுறீங்க, அல்லது ஒரு புதிய படம் வாங்கி அதை உருவேற்றி வைக்கிறீங்கன்னா அது பூச நட்சத்திரத்தில் செய்தால் அந்த படத்தினுடைய ஆற்றல்கள் ஊடுருவி அந்த வீட்டையே ஒரு மிகப்பெரிய உயிரோட்டத்தில், இறைவனுடைய உயிரோட்டத்திற்கு உத்வேகப்படுத்தி உங்களை அழைத்து செல்லும் என்பதுதான் அடிப்படையான உண்மை. ஸோ இந்த பொருள், இந்த செயல், இந்த நட்சத்திர தொடர்புகள் இதை எல்லாத்தையுமே நீங்க பூஜை அறையில் சரியாக பயன்படுத்துங்கள். கட்டாயமாக அண்டத்தில் எப்படி இறைவன் இருந்து நம்மளை வழிநடத்தணும்னு நினைக்கிறோமோ அது பிண்டத்தின் வாயிலாக நம் வீட்டினுடைய பூஜை அறை வாயிலாக கட்டாயமாக உணர்வோம் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மேலும் அடுத்த நல்ல ஒரு ஜோதிடத்தோடு தொடர்புடைய ஆன்மீக விஷயத்தை Aanmiga Ula வாயிலாக உங்களுக்கு வழங்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.